வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் வந்து இப்போ ALP பேசிக் கிளாஸ் முடிச்சிட்டேன். இந்த கிளாஸில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, வாழ்க்கையில் நம்ம எப்படி எப்படி வார்த்தைகளெல்லாம் உபயோகிக்கணும், என்னென்ன பண்ணணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ராசி, நட்சத்திரம், கட்டங்கள் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. கிரகங்கள் பற்றியெல்லாம் சொல்லி எனக்கு ஃபஸ்ட்லேருந்து ராசி, நட்சத்திரம் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. என்னோடய ராசி, என் ஹஸ்பண்டு, குழந்தைங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி எதுவும் தெரியாது. நட்சத்திரங்களும் தெரியாது. அதெல்லாம் கற்று கொடுத்தாங்க நல்லா. அப்புறம் வந்து முன் அனுபவம் பற்றி ஜோசியத்தில் எனக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லை. ஆனால் வந்து ALP வந்து என் ஃப்ரெண்டு படித்து முடிச்சிட்டாங்க. அவங்க பலனும் பார்த்துட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் பலன் பார்த்தேன். என்னோடய பலனெல்லாம் அவ்வளோ அவங்க சொல்கிறப்ப ஒவ்வொன்றும் அக்யூரேட்டாக இருந்துச்சு. அதனால எனக்கு வந்து ALP மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பி மேரேஜ்க்காக பா பார்த்தேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரலில் மேரேஜ் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்பா வழியுமா வரும் அப்படின்னாங்க ஷைலஜா அவங்க. அதே மாதிரியே நாங்கள் நிறையா ஒரு டூ இயர்ஸாக தொலைவி தொலைவி பார்த்தோம். பட் ஆனால் தம்பிக்கு எங்கேயும் செட் ஆகலை. கடைசி அப்பாவோட தூர ரிலேஷனே கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாச்சு. வர கம்மிங் ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்து மேரேஜ் தம்பிக்கு வச்சுருக்கோம். அது ரொம்ப சந்தோஷம். ஃபேமிலியில் எல்லோரும் ரொம்ப அதை உணர்ந்துட்டோம். இந்த மாதிரி இது ஏஎல்பியில் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டியாக இருக்குது, அக்யூரசி ரொம்ப மெயின் இருக்குது. அது வந்து ஆத்மார்த்தமாக எல்லோரும் உணர்ந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நானும் கிளாஸில் சொல்லி தந்ததை வச்சு என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேருக்கு பலன்கள் சொன்னேன். என்னாலே நம்ப முடியல நான் அவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்கேன்ட்டு. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தான் நான் நினைக்கிறேன். ஜஸ்ட்டு கொஞ்ச நாள்லேயே, கொஞ்சம் காலகட்டத்திலே ராசி, நட்சத்திரம், கிரகங்கள், அதோட அமைப்பு எப்படியெல்லாம் இருக்குது, எந்த மாதிரின்ட்டு குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லிக் கொடுத்தாங்க. நம்மளோட டைம் மட்டும் எங்களுக்கு கொடுத்தோம்னா போதும். Four thirty to six thirty நம்ம டைம் மட்டும் நம்ம உட்காந்துட்டோம்னா போதும், அவங்களே எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஷைலஜா என் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் எப்பயுமே பார்த்துட்டே இருப்பேன். பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை என்ன ஏதாச்சும் ஒரு வேலையும் அமைய மாட்டேங்குது, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்ட்டு அவங்கள தான் கேட்டுகிட்டே இருப்பேன். அப்புறம் ஃபேமிலியில் ரிலேஷன் எல்லோரும் பார்த்தாங்க. அவங்கக்கிட்ட எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது ALP. சரி, நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் அவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேண்டாம், நாமளே படிக்கலாம். சார் சொல்லுவார் எப்பயுமே, வீட்டுக்கு ஒருத்தர் ஜோதிடம் படிக்கணும் அப்படின்ட்டு. அது பெண்களாகிய நாம் படித்து நம்ம வாழ்க்கையை பிரகாசளித்து நம்ம ஃபேமிலியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபேமிலியில் வந்து வழிகாட்டியாக இருந்து நல்லபடியாக இந்த பிரபஞ்சம் ஓட ஆற்றலோட சக்தினால் எல்லோரும் நல்லபடியாக நம்ம கொண்டு போய் நம்ம ஃபேமிலி எல்லோரும் நாம் ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் அடுத்தவங்களுக்கு சேஞ்ச் ஆக முடியும்ல சார் சொல்லுவார். அதான் நான் உணர்ந்துட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் நான் இப்போ ரொம்ப கோவப்படுவேன். இப்போல்லாம் சார் கிளாஸை ALP முடிஞ்சதுக்கு அட்டன் பண்ணி முடிஞ்சதுலேருந்து பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், வார்த்தைகளோட உபயோகம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. நம்ம பேசுகிற எப்படி பேசணும், எப் எந்த மாதிரி அணுகுமுறை இருக்கணும், அதெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப கத் கற்றுக்கிட்டேன். அப்புறம் கர்மா கிளாஸில் சொல்லணுன்னா அது வந்து அல்டிமேட். அதை பற்றி சொல்கிற வார்த்தைகளே இல்லை. நம்மளை உணர வச்சுட்டாங்க. நம்ம அந்த கர்மா கிளாஸில் உட்காந்தாவே போதும், நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன பண் நம்ம என்ன சொல்கிறது, ஆழ் மனதுக்குள்ளார நம்ம அப்படியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம நன்றி சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். யார்கிட்டயாச்சும் தப்பு பண்ணியிருந்தோம்னா மனமார்ந்த மன்னிப்பு கேளுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, நம்ம குழந்தைங்களெல்லாம் சபிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கங்களும் எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. பட் அதான் நம்ம அதை உணரவே இல்லை இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில். எல்லாமே தெரியும் எல்லாருக்கும், பட் ஆனால் நம்ம எதையுமே வாழ்க்கையில் உணரவே இல்லை. கர்மா கிளாஸ்க்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நான் ரொம்ப உணர்ந்துட்டேன். எப்படி இருக்கணும், என்ன பேசணும், அப்பா அம்மாவை எப்படி பார்த்துக்கணும், எந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நன்றி சொல்லணும், மன்னிக்கணும். நம்ம உடனே ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோம்னா மன்னிப்புன்னு நம்ம கேட்டுடணும். அந்த மனசில் எதையுமே வச்சுட்டு இருக்கக்கூடாது. அந்த உணர்வு பார்ட்னர்கிட்ட நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், நம்ம நம்ம லைஃப் பார்ட்னர்கிட்ட நாம் எப்படி இருக்கணும், ஈகோ காமிக்காமல் நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், வாழ்க்கை பாடமும் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. வெறும் இந்த ஜோசியம் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும். இது ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, இந்த தேர்ட்டி டேஸ் வந்து எப்படி கிளாஸ் போச்சுன்னே தெரியல. நான் வந்து எப்பயுமே சேரலாமா வேண்டாமான்ட்டு அதே ஒரு டவுட்டில் இருந்தேன். ஓகே, எ எத்தனை தடவை நம்ம ஃப்ரெண்டை போய் கேட்டுகிட்டே இருக்க முடியும், நம்ம லைஃப்பை நம்ம பார்க்கணும். சார் சொல்வார் எப்பயுமே அவங்கவுங்க வாழ்க்கை அவங்க கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு சொல்லுவார். கூகுள் மேப் மாதிரி எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் மா மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்குவாங்க. அவர் சொல்கிறது எல்லாமே அப்படியே நான் உணர்ந்தேன். அதனால தான் நான் படித்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்களாகிய நாம் எல்லாரும் படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நான் உணர்ந்துட்டேன். இது உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கைன்னு சார் சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் உணர்ந்துட்டேன். அந்த உணர் உணர்ந்த உணர்ந்ததை வந்து நான் உணர்ந்தது என்னால் தான் உணர முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உணர்ந்தால் தான் இதை வந்து புரியும். அவ்வளோ ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல். அதை வந்து சார் எவ்வளோ ஜூஸாக ஜூஸ் மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம கிளாஸில் அட்டன் பண்ணாவே போதும், அவங்களே எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. அப்புறம் ஆப்பை பற்றி சொல்லணுன்னா ஆப்பும் அதே மாதிரி தான். நம்ம கிளிக் பண்ணாவே போதும், ஆஃப் ஆன் பட்டன் பண்ணாவே போதும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாவே போதுமானது, வேறு இதில் எதுவுமே தேவையில்லை. அதில் எல்லாமே வந்துடுது. இந்த நட்சத்திரங்கள் இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு நம்ம டைம் மட்டும்தான் கொடுக்கணும். சார் சொல்கிற மாதிரி four thirty to six thirty நம்ம கொடுத்துட்டோம்னாவே போதும், அவங்களே நம்மளை படிக்க வச்சுருவாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு கேள்விகள் பதில் ஏதாச்சும் தெரியல அப்படின்னா கூட நம்மளுக்குன்ட்டு ஒரு கோச் கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட நம்ம கொஷின்ஸு ஆன்சர் எல்லாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன ஏதாச்சும் புரியலைன்னா கே கேட்கலாம். எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லித் தருவாங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கிளாஸோட எல்லா ஒரு ஸ்ட்ரக்சரும் அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. Four thirty to six thirty தானாக அந்த டைமுக்கு எல்லோரும் அட்டனன்ஸ் வந்துடும். அப்புறம் வந்து சார் செவன் ஓ கிளாக் வருவார். அவர் நிறைய சொல்லுவார். நல்ல அனுபவம் எல்லாம் ஏகப்பட்டது சொல்லி கொடுத்துருக்காரு. சொல்ல வார்த்தைகளே இல்லை. நிறைய கிடையாது. கிளாஸ் முடிய போகுதுங்கிறது ஒரே ஒரு கவலை தான். மற்றபடி எப்படியோ இந்த ஏஎல்பிக்குள்ளே நுழைஞ்சிட்டு நெக்ஸ்ட் லெவல் அட்வான்ஸ் அதில் நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு லெவலாக முடித்து நான் நிறைய பேருக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்துட்டு நல்லது ஒரு இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷத்தை நாம் வந்து எல்லாருக்கும் உணர்த்தி நான் உணர்ந்துட்டேன். இப்போது நான் வந்து என் மூலமாக நிறைய பேர்த்த உணரணும்னு நினைக்கிறேன். உணர்வதும் உணர்த்ததும் தான் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உணர்ந்தால் தான் சார் அது புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதான். இப்போ நான் வந்து ஜூஸ் குடிச்சேன்னா அது வந்து எனக்கு தான் டேஸ்ட் எப்படி இருக்குது என்னென்னு தெரியும். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் எப்படி அவங்கவுங்க தான் உணர முடியும். நாம் சொல்லலாம் வாழ்க்கையில், பட் ஆனால் சார் என்ன சொல்லுவார், நீங்களே தெரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு என்ன தெரியும், ஓ இப்போ நம்மளுக்கு இந்த நட்சத்திரம் போதா, புரோட நட்சத்திரம் போதா, பொறுமையாக இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்கும் என்னென்ன பண்ணணும், நம்மளுக்குள்ளாரையும் ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பாக மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிச்சயமாக இங்கே உணர்ந்துட்டேன். இந்த கிளாஸில் அட்டன் பண்ணி இந்த ஒரு தேர்ட்டி டேஸில் நான் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிக்கிறது ஒரு சேஞ்சஸ் ஆகிருக்கு, பொறுமையாக பேசுகிறது ஒரு சேஞ்சஸ் ஆகிருக்கு. அப்புறம் நல்ல நல்ல வார்த்தைகளை உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதையும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அப்புறம் லைஃப்பை வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும், நம்மளுக்கு இது அக்செப்ட் பண்ணிவிட்டு அக்செப்டன்ஸ் is the மெயின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உணர்ந்துட்டேன். நல்ல வார்த்தைகள் மெயினாக அதே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த கிளாஸில். வார்த்தைகளை வார்த்தைகளுக்கும் அப் அவ்வளோ ஒரு உயிரோட்டம் இருக்குது, எனக்கு நல்லா பிடிச்சிருச்சு. அப்புறம் அப்பா அம்மாவை எப்படி நம்ம நன்றி சொல்லணும், எந்த மாதிரி பார்ட்னருக்கு எப்படி நன்றி சொல்லணும், நம்ம குழந்தைங்கள நம்ம என்ன பண்ணணும், சபிக்கக்கூடாது, ஆசீர்வாதம் பண்ணணும், நல்ல ஒரு அணுகுமுறையில் இருக்கணும். சும்மா போட்டு படி படின்னுலாம் குழந்தைங்கள நம்ம வற்புறுத்தக்கூடாது, அவங்கள ஃப்ரீயாக விட்டுடணும். அந்த மாதிரி நிறைய சார் ஷேர் பண்ணியிருக்காரு அவங்களோட தாட்ஸ் எல்லாம். அதுதான் ரொம்ப எனக்கு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இந்த ஏஎல்பி வந்து ஒரு வரம் தான் நம்ம எல்லாத்துக்கும். நிறைய பேர் இன்னும் உணரல, எல்லோரும் உணர்ந்து அதை வந்து வழி நடத்தி போகணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். குருமார்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. எல்லா டீச்சர்ஸும் அவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. சாந்தி தேவி மேடமாக இருக்கட்டும், உமா வெங்கட் மேடமாக இருக்கட்டும், சாந்தகுமார் சார் அவர் எவ்வளோ பொறுமையாக பேசுவார் தெரியுங்களா? அந்த அவர் பேச்சுலேயே நம்ம அந்த பொறுமை நம்மளுக்கு வரணும், நம்ம அந்த மாதிரி பேசி பழகணும்னு நினைக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் பொறுமையாக பேசுவார். உமா வெங்கட் மேம் சொல்லவே தேவையில்லை, குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி சொல்லித் தருவார். விஜயகுமார் சார் அவரும் அப்படி தான் நிறைய நோட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு, எழுதுவோம். ஒரு புது இதை திரும்பி போய் காலேஜில் சேர்ந்து உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆமையில இந்த குரூப்பில் வந்து எப்படின்னா எல்லாம் டிஃப்ரெண்ட் ஏஜ் பீப்புள்ஸாக இருந்தாங்க. தேர்ட்டி இயர்ஸ் என்ன மாதிரி இருந்தவங்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்டி அபோவ் இருந்தாங்க, ஃபார்ட்டி, எல்லா குரூப்ஸ் ஏஜ் குரூப் பீப்புள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா படித்தவங்களும் இரு இருக்காங்க, டாக்டர்ஸ் கூட இருந்தாங்க, லாயர், டாக்டர், அந்த மாதிரி எல்லா ஃபீல்டில் இருக்கவங்களும் இருந்திருக்காங்க. அப்புறம் கம்மியாக படிச்சிருக்கவங்க அவங்களும் இருந்தாங்க. பட் ஆனால் எல்லாருக்கும் கற்றுக்கணும், எல்லாருக்கும் எப்படி சொல்லித் தரணுமோ, இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தா புரிஞ்சிடும், சில பேருக்கு புரியாது. அதையவே அவங்க இன்னொரு தடவை கிளாஸ்லேயும் வேறு டீச்சர்ஸ் மூலமாக நல்லா பொறுமை ப்ராக்டிஸ் நம்மளே பண்ண வைக்கிறாங்க. மெயினாக இங்கே வந்து அவங்களே சொல்லி கொடுத்து அவங்களே நம்மக்கிட்டேருந்து ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி கேட்குறாங்க. ப்ராக்டிஸ் செக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நம்ம நல்லா ஈஸியாக படிச்சுக்கலாம். படிக்கிறத பற்றி கவலையப்பட தேவையில்லை. Four thirty to six thirty நம்ம டைம் மட்டும் கொடுத்தா போதும், சார் நல்லபடியாக எல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. இந்த ALP class பேசிக் முடிச்சதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் வாழ்க்கை இனிமேல் மா மாறுங்கிறது நிச்சயமாக உணர்றேன். இந்த ALP கிளாஸ்லேருந்து மிக்க நன்றி. என்னோடய கோச் சாந்த என் கோச் வந்து செல்வகுமார் சார், அவரும் வந்து நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு. எந்த டைமில் என்ன கொஷின் கேட்டாலும் சொல்லி தருவார். மெசேஜ் போட்டுவிட்டா போதும், அவரும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லோரும் நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. எல்லோரும் ஏஎல்பியை வந்து உணருங்க. உணர்வதும் உணர்த்துவது தான் வாழ்க்கை அப்படின்னு சார் சொல்லுவார். அது மிக்க நன்றி. pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி, கோடான நன்றி. எல்லாருக்கும் பொதுவுடையாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஜோதிடம் படிக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது நிச்சயம் உண்மை சார். அதை நாங்கள் உணர்ந்துட்டோம் சார். இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி இருக்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நாங்கள் வழிகாட்டுதலாக இருந்துட்டு எல்லாத்துக்கும் பயனடையும் மாதிரி வேண்டிக் கொள்கிறோம். நன்றி ஐயா, வணக்கம்.